அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, தொடர்ந்து நாம் யா மத்தாவுடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினத்தில் உதாரணங்கள் இல்லாமல் அரபியில் முழுவதுமான உதாரணங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ம ஃபா, ஏற்கனவே நாம் அலிஃப் மத்தாவில் படித்தோம். அலிஃப் வந்திருந்தால் ஒரு அலிஃப் அளவிற்கு இழுக்க வேண்டும். மஃபா தீ ஹு, மஃபா தீ ஹு என்று சொன்னால் தீ ஏன் இழுத்தோம் என்று சொன்னால் யா மத்தா வந்திருக்கிறது. எனவே தீ. நாம் யா மத்தா என்று சொன்னால் இவ்வாறாகத்தான் இருக்கும் என்று பார்த்தோம். ஆனால் அது இடையில் வரும் பொழுது இந்த மாதிரியும் வரும், இரண்டு புள்ளிகள் கீழே இருக்கும். அதை வைத்து நாம் இதை யா என்று படிக்க வேண்டும். ஏற்கனவே நாம் சேர்த்து எழுதக்கூடிய எழுத்துக்களில் பார்த்தோம். மஃபா தீ ஹு, மஃபா தீ ஹு. அதே போல் ரா, அலிஃப் மத்தா ஏற்கனவே நாம் படித்தோம். ரா ஜி கீ ந, ரா ஜி கீ ந. இந்த நாவை நாம் இழுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அதில் எதற்குமே அலிஃப் மத்தா கிடையாது. அதே போல் மு ஹம்சாவுடைய பாடத்தில் பார்த்தோம். மு மி, மு மி நீ, மு மி நீ ந, மு மினீன. அ தா அலிஃப் மத்தா. அதே போல் பாயா கஸ்ரா பி, அ த பி. அதே போல் த மா, த மா சி, தமாசி லு, தமாசீலு. ம கா, மகா தி, மகாதி ரு, மகாதீரு. இந்த உதாரணங்களில் அலிஃப் மத்தாவும் இருக்கிறது, யா மத்தாவும் இருக்கின்றது. மாணவர்கள் இரண்டையும் கவனத்தோடு பார்த்து நீங்கள் இதை படித்து பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை. மஃபாதீஹு ராசிகீன முஅமினீன அதாபி தமாசீலு மகாதீரு. அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் தொடர்ந்து இதை பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் வாவ் மத்தாவை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.